ஆச்சு. இந்த மண்ணாங்கட்டிக்கு பேரு காமாட்சியா. யாரடி மண்ணாங்கட்டி? நீதான் கழுதைக்கு பிறந்த கருவாச்சி. கழுதைக்கு பிறந்த கருவாச்சியா? என்ன ஏமாத்தாத காமாட்சி, எனக்கு நல்லா தெரியும் அது என்னோடதுதான். வாய மூடுடி கருவாச்சி, நான் ஏன்டி உன்னை ஏமாத்த போறேன்? நான் கஷ்டப்பட்டு போட்டதுடி, என் வலி எனக்கு தான் தெரியும். ஆமா, நீ கஷ்டப்பட்டு போட்டா நாங்க கடன் வாங்கி போட்டோம். சரிதான் போடி. ஏண்டா வேங்கையா, என்ன எவ்வளவு கேவலமா திட்டிட்டு இருக்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நீ?
என்ன என்னடி பண்ண சொல்ற?
போடா வெண்ண. ஏண்டி கருவாச்சி, உனக்கே வேங்கைன்னு ஒரு ஆள் இருக்கும்போது எனக்கு ஒரு ஆள் இருக்காதா? எங்கடா இருக்க காளையா?
இங்க தாண்டி இருக்கேன்.
ஏண்டா நான் காது கிழிய கத்திக்கிட்டு இருக்கேன், என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
கேட்டுட்டு தாண்டி இருக்கேன்.
கேட்டுட்டு இருக்கியா? ஏண்டா அந்த கிழட்டு சிரிக்கி என்னென்ன பேசுற பாத்தியா? யாருடி கிழட்டு சிரிக்கி? கொத்துனா கொடெல்லாம் வெளியில வந்துரும். நான் கொத்துனா கொண்டெல்லாம் கண்டமாயிடும். என் நகத்தை வச்சு உன் நாக்கு அறுத்துருவேண்டி. நீ நாக்கு அறுத்தா உன் மூக்க பேத்துருவேண்டி. மூஞ்ச பாரு, கீஞ்சி போன மாதிரி இருக்கு. ஆமா, இவ மூஞ்சி கிளியோபாட்ரா.